தருமபுரி மாவட்டம் பொம்மிடியை அடுத்த ஜங்காலஹள்ளியை சேர்ந்தவர்தான் மணிகண்டன், வயது 35. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவர் கடந்த 21ஆம் தேதி அதே பகுதியை சேர்ந்த மாயக்கண்ணன், கேசவன் ஆகிய நண்பர்களுடன் சேர்ந்து 3 பேருமே மது அருந்தியுள்ளனர். இந்நிலையில்தான் மது குடித்துவிட்டு வீட்டிற்கு 3 பேருமே சென்றுள்ளனர். அப்பொழுது ஒட்டுப்பள்ளம் ஜங்காலஹள்ளி சாலையில் வந்துள்ளனர். அப்போது மணிகண்டனின் மற்றொரு நண்பரான அறிவழகன் என்பவர் வந்து மூவரையும் நிறுத்தி பேசியுள்ளார். அப்போது மணிகண்டனை பார்த்து, நீ செய்வது சரியில்லை என கேட்டுள்ளார். ஏற்கனவே மணிகண்டன் அறிவழகனின் மனைவியுடன் கள்ளத்தொடர்பு வைத்திருந்தது தெரிந்ததால் மணிகண்டன் மீது அவர் ஆத்திரத்தில் இருந்துள்ளார். பின்னர் என் மனைவியுடன் ஏன் பழகுகிறாய் என மணிகண்டனை கேட்டிருக்கிறார். அப்பொழுது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த வாக்குவாதம் முற்றியதில் அறிவழகன் இரும்பு கம்பியை எடுத்து மணிகண்டனின் தலையில் ஓங்கி தாக்கியுள்ளார். இதில் மணிகண்டன் படுகாயமடைந்து இரத்த வெள்ளத்தில் மயங்கி கீழே விழுந்திருக்கிறார். இதனை கண்ட அறிவழகன் மற்றும் மாயக்கண்ணன் ஆகியோர் மணிகண்டனை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். மேலும் மணிகண்டன் கீழே விழுந்ததில் காயமடைந்ததாக கூறி நாடகமாடி தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். ஆனால் இவர்களுடன் மது அருந்த சென்ற கேசவன் மணிகண்டனை அறிவழகன், மாயக்கண்ணன் இருவரும் தாக்கியதாக தெரிவித்துள்ளார். இதனை அறிந்த மாயக்கண்ணன், அறிவழகன் இருவருமே தலைமறைவாகி இருக்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்து பொம்மிடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை நடத்தி வந்தனர். மேலும் மணிகண்டனுக்கு தலையில் படுகாயம் ஏற்பட்டதால் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில்தான் மணிகண்டன் கடந்த 30ஆம் தேதி மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து தனிப்படை காவல்துறையினர் தலைமறைவான மாயக்கண்ணன், அறிவழகன் ஆகியோரை தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் செல்போன் சிக்னலை வைத்து ஈரோட்டில் பதுங்கியிருந்த மாயக்கண்ணனை தனிப்படை காவல்துறையினர் பிடித்து பொம்மிடி காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தி அவரை கைதும் செய்தனர்.